தமிழரின் தந்தை சி.பா.ஆதித்தனார் அவர்களுடைய இன்னைக்கு நினைவு தினம்.
ஏங்க
தமிழ்நாட்டில் புதுசாக குடியேறினவங்க, மற்ற மாநிலத்துக்காரங்க யாராக இருந்தாலும் அவங்க தமிழ் கற்றுக்கிறதுக்கு உதவியாக இருந்தது பெரிய ஒரு விஷயம்னா அது தினத்தந்தி. ஒரு எளிய முறையில் இன்றைக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் மொத்தமாக கோடிக்கணக்கான மக்களுக்கும் சென்று அடையக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் சட்டமன்றமாக இருக்கட்டும், தமிழுக்காக சேவை செய்தவர் என்றால் தமிழரின் தந்தை சி.பா.ஆதித்தனார். அவருடைய இந்த நினைவு தினமும் பிறந்த நாளைக்கு ஒவ்வொருவரையும் நான் வருவதை நான் பெருமையாக நினைக்கிறேன். அது நான் என்னுடைய ஒரு தமிழனாக என்னுடைய கடமையாக நினைக்கிறேன்.
annamali வந்து ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாவை ஆதரித்தார், ஒரு இந்துத்துவா தலைவராகவே செயல்பட்டார் அப்படிங்கிறார்.
நீங்கள் சொல்கிற ஒருத்தர் ஜெயலலிதா அவர்களை பற்றி எனக்கு தெரியும், இன்னொரு பேர் சொன்னீங்க, அவரை பற்றி எனக்கு தெரியல ஒன்றும்.
ஏற்புடையதா?
ஏன்னா அவர் மாதம் மாதம் ஒவ்வொரு மாதிரி பேசுவார். எதுவாக இருந்தாலும் அது ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு தெரியும். தமிழ்நாட்டில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவை மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுவார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் நிரூபிக்கும்.
பேசணுமா?